சக்ஸஸ்னா என்னங்க? பதில் இருக்கா? எந்த அளவு சக்ஸஸ் ஆனோம், திரும்ப திரும்ப சக்ஸஸ் ஆகணும்னு மேலே போய்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. அது எண்டே இருக்காது சக்ஸஸ் அப்படிங்கிறதுக்கு. நம்ம எந்த அளவுக்கு வந்திருக்கிறோமோ, எந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கிறோமோ அதை உணர்ந்து திருப்தி அடைஞ்ச மாதிரி இருந்தால், நான் இந்த அளவு அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் திருப்தி அடைஞ்சு சந்தோஷம் அடைஞ்சிட்டேனா இருந்தால் அந்த இடத்துல நம்மளுடைய சக்ஸஸ் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். எழுதப்பட்ட அந்த அளவை நம்ம அடையிறதா இருந்தால் கூட ஒரு சில விஷயங்களை நம்ம டிமாண்ட் பண்ணிக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க லக்கை மட்டும் நம்பாதீங்க. அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவு எத்தனை பேருக்கு அது கிடைக்கும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ அதுக்கு ஹார்ட் ஒர்க், கஷ்டப்பட்டு உழைக்கணுங்க. நான் சொல்லலைங்க, அந்த காலத்துலேருந்தே சொல்லிட்டு வராங்க. கஷ்டப்பட்டு உழைச்சாதான் ஏதாவது ஒரு அச்சீவை நான் சொன்னப்பட்ட அந்த எழுதப்பட்ட அளவை அடையலாம். அடுத்தது பொறுமை, பேஷண்ட். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பொறுமையா இருக்கணும். பொறுமை இருந்தாதான் நமக்கு எந்த ஒரு சவாலையும் எந்த ஒரு பேட்டிலையும் எடுத்துக்கிட்டு நம்மளால முன்னோக்கி போக முடியும். அடுத்தது சாக்ரிஃபைஸ், அதாவது விட்டு கொடுக்கறது இல்லாட்டி அர்ப்பணிப்பு. ஒரு சில விஷயங்களை நம்ம கட்டாயமா கைவிட்டே ஆகணும், அதை அர்ப்பணிச்சே ஆகணும். அப்பதான் நமக்கு அந்த எல்லை அடையலாம். அப்படி இல்லாட்டி நம்ம லைஃபையே விட்டு கொடுக்க வரோம், இல்லாட்டி நம்ம லைஃபையே நம்ம இழக்க வரோம். அப்போ ஒரு சில விஷயங்களை இழக்கிறது ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு எந்த பிரச்சனையும் கொண்டு தராது. நல்ல ஒரு இடத்துக்கு போறதுக்கு தானே, அதனால ட்ரை பண்ணி பார்ப்போம். கன்சிஸ்டன்சி, அதாவது தொடர்ந்து நீங்க செய்யற விஷயத்த செய்யணும். ப்ராக்டிஸ் பண்றீங்களா? தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் வெத்தலாம், அப்பதான் முன்னோக்கி போகலாம், அப்பதான் ஃபர்ஸ்ட் வரலாம், அப்பதான் ரேஸ்ல முன்னேறலாம். ப்ராக்டிஸே இல்லாம தொடர்ந்து செய்யாம எதுவுமே நடக்காது. தொடர்ந்து போங்க. எத்தனை சவால் வந்தாலும், எத்தனை பேர் என்ன சொன்னாலும் குயிட் பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க, போங்க. அடுத்ததா டிசிப்ளின், ஒழுக்கம். மோட்டிவேஷன் வந்து நம்மளை வந்து மூவ் பண்ண வைக்கும், போக வைக்கும், ஒரு கோன்னு இருக்கும், ரைட்? ஆனால் ஒழுக்கம் தான் எங்களை வந்து க்ரோ பண்ணும், வளர்க்கும். நம்ம வளரணும்னா ஒழுக்கம் நமக்கு கட்டாயம் தேவை. Self Confidence, உங்க மேல உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க உங்களை நீங்க நம்பணும், ரைட்? Self Confidence ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கணும். அந்த கான்ஃபிடென்ஸ் உங்களை என்னைக்குமே கைவிடாது, பொய்யும் சொல்லாது. நல்ல முறையா முன்னேறி போகலாம். பாசிட்டிவ் ஆட்டிடியூட், அதாவது நேர்மறையான எண்ணங்கள். நேர்மறையான எண்ணங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்துறாது. ஆனா உங்களுக்கு முன்னோக்கி போறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். சரி, ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுது உங்களுடைய மைண்டை வந்து பாசிட்டிவ் சைடே அது ஃபோக்கஸ் பண்ணி உங்களை முன்னுக்கு கொண்டு போகும். அடுத்தது உங்களுடைய கவனம், உங்களுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. நீங்க எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வேற எதுலையாவது ஃபோக்கஸ் பண்ணீங்களா இருந்தா சாக்ரிஃபைஸ் பண்ணதெல்லாம் அநியாயம். அப்ப நீங்க எதை அடையணும் அந்த நோக்கத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களோட அப்ஜெக்டிவ் வந்து ரொம்ப கிளியரான ஒரு அப்ஜெக்டிவா இருக்கணும். அந்த விஷனை அடையிறதுக்கு நீங்க நல்ல முறையா நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு நீங்க ஒர்க் பண்ணணும். ஃபோக்கஸ் மாத்திட்டீங்களா இருந்தா பாதை மாறிடும், ஃபெயிலியர் ஆயிரும். அதனால ஃபோக்கஸ் பண்ணுங்க எப்பயுமே. அப்படி இப்படி பாதை மாறிட்டாலும் எப்படி சரி கஷ்டப்பட்டு திரும்ப அதே லைனுக்கு வந்து அந்த பயணத்தை போக பாருங்க. அப்போ ஃபோக்கஸ் எப்பயுமே உங்களோடயே இருக்கும். அந்த ஃபோக்கஸ்லயே நீங்க போய் எதையுமே ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.